அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய 3 பைசாவும் 3 எழுத்தும் என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். கலெக்டர் துரைசாமி அவர் படித்த பள்ளிக்கு வருகை தருகிறார். பள்ளியே ஒரே பெரிய விழா கோலங்க. நல்ல நாதஸ்வர இசை என்ன, மேலே தாளங்கள் என்ன, மேலே வான வேடிக்கைகள் என்ன, முன்னாடி பார்த்திங்கன்னா கலை தோரணங்கள் என்ன, மாணவர்கள் வருகை என்ன, மாணவர்களுடைய வரவேற்பு என்ன, அப்படியே துரைசாமி அசந்துட்டார். விழாவில் மேடையில் பேசுகிறாரு, மாணவர்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. விழா முடிஞ்சுது. விழா முடிஞ்சோடனே அப்படியே காரில் இறங்கி மேடையிலேருந்து இறங்கி வராரு. இறங்கி வந்து அப்படியே வெளியே வராரு. வெளியே வந்து அப்படியே கேட்டு பக்கத்தில் போய் நிற்கிறாருங்க. எல்லோரும் கலெக்டரோட கேட்டு பக்கத்தில் நிற்கிறாருன்னு பார்த்தா கேட்டு ஓரமாக அப்படியே பார்க்குறாரு உத்து. அப்போ தலைமை ஆசிரியர் வந்து கேட்குறாரு, ஐயா என்னங்க என்னங்க என்னங்க, இங்கே ஒரு அம்மா ராமாயின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கட்டில் கடை வச்சுருந்தாங்களே, அவங்க எங்கே அப்படின்னாங்க. அவன் உடனே தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு, அந்த அம்மா ரொம்ப வயசாயிருச்சுங்க, இப்போ கடை வைக்கிறதில்ல, அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு, அந்த அம்மாவை பார்க்கணுமே அப்படின்னு துரைசாமி சொல்கிறார், கலெக்டர் துரைசாமி. உடனே தலைமை ஆசிரியர் சரி வாங்கய்யா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரில் ஏறி அப்படியே போகிறாங்க. அப்போ போகின்ற பொழுது துரைசாமி அப்படியே பழைய நினைவுகள் வருகிறது. துரைசாமி அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். அப்போ படித்த காலத்துலேயே அந்த ராமாயம்மாள் முன்னாடி ஒரு கட்டில் கடை வச்சுருக்கோம். அந்த கட்டில் கடையில் மாங்காய், கோணப்புளிங்காய், இலந்த வடை, கம்பர்கட்டு, அந்த காலத்து பொருள்கள்ங்க. இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்போல்லாம் உடல் ஆரோக்கியமான பொருள்கள் இருக்கும். இலந்தக்காய், நெல்லிக்காய், இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். வெள்ளரிக்காய், மாங்காய், இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி. மாணவர்கள் 5 பைசா 10 பைசா கொடுத்து அதுக்கு தேவையான அளவு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு நாள் துரைசாமி என்ன செய்கிறார், துரைசாமியும் சின்ன பையன், 6வது 7வது படிக்கிற பையன், உடனே 5 பைசா 10 பைசா ராமாயிட்ட கொடுத்தா ராமாயி வந்து ஏதாவது தருவாங்க. அதை வாங்கி தின்னுட்டு அப்படியே விளையாடுவாங்க, போய் படிப்பாங்க. அந்த காலத்து நினைவுகள். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, துரைசாமிகிட்ட காசே இல்லைங்க. வீட்டில் போய் தொலைவி பார்க்குறாரு. அவர்கிட்ட 3 பைசா தான் கிடைக்குது. 3 பைசா செல்லாது. ஆனால் 3 பைசா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 பைசா மாதிரியே இருக்கும். உடனே அந்த 3 பைசாவை எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு வராரு. இவருக்கு யோசிக்கிறார், சரி இந்த 3 பைசாவை ராமாயிட்ட கொடுத்து அப்படியே ஏமாற்றி நாம் எதாவது வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமாயிட்ட கொண்டு போய் மடியில் தூக்கி போட்டார். அம்மா அந்த அக்கா, இந்த அக்கா, ராமாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு உடனே ஏதாவது கொடு அப்படின்னா ராமாயும் எது அதை கோடம் பிள்ளைங்க எடுத்து கொடுத்து, தாடா போய் சாப்பிட்றா ஓடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருது. உடனே துரைசாமி உள்ளே போயிடுறாரு. பள்ளிக்கூடம் முடிந்து துரைசாமி வெளியே வராரு. உடனே அந்த பையனை கூப்பிட்றாங்க ராமாயம் அக்கா, தம்பி துரைசாமி வாப்பா. வந்தோன்னே அந்த 3 பைசா எடுத்து துரைசாமிகிட்ட கொடுத்து, தம்பி நீ காசு இல்லைன்னு கேட்டிருந்தா கூட நான் கோடை பிள்ளைங்க அல்லது ஏதோ தந்திருப்பேன். நீ இந்த 3 பைசாவை கொடுத்து நீ என்னை ஏமாத்தலாம் நினச்ச பார்த்தியா, தப்பு தம்பி அப்படின்னு சொன்ன அந்த 3 பைசாவை வாங்கி துரைசாமி அப்படியே பேக்கெட்டில் போட்டு அப்படியே அழுதுகிட்டே போயிட்டே இருக்கேன்.
அந்த நல்ல பண்பு, அந்த ராமாயக்கால் கற்றுக் கொடுத்த நல்ல பண்பு தான் அவரை IAS என்ற ஒரு 3 எழுத்தை வாங்குவதற்கான அடிப்படை கல்லாக அமைந்தது. இதைத்தான் கவிஞர் ராவீ அவர்கள் சொல்கிறாங்க, 3 பைசாவும் 3 எழுத்தும். அப்படியே போய் ராமாயக்காவை பார்க்குறாங்க. ராமாயக்கா கண்ணில் தண்ணி, அந்த 3 பைசா நினப்பு வருது. அந்த பையன் துரைசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துரைசாமி IAS என்ற ஒரு 3 எழுத்தும் நினைவில் வருகிறது என்று எளிய மக்களுடைய வாழ்க்கை அருமையாக முடிக்கின்றார் எழுத்தாளர் ராவீ அவர்கள்.